அனைவருக்கும் வணக்கம்.
அல்ல, நான் ஒன்னும் சொல்ல ஒண்ணு
இப்போது வஞ்சிரம் மீன் ஏலத்துக்காக வந்து வெயிட்டிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இது ரெண்டு பேரும் ஐநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
அது இன்றைக்கி என்ன ரேட்டு போகுது அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம்.
ஐநூற்றி ஐம்பது ரூபா தான் ஒரு மணி நேரமாக ஓடுது.
இன்றைக்கி தேதி முப்பது, முப்பதாம் தேதி வஞ்சிரத்தோட விலை என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏலம் கூட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்டிங்லேயே அறநூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து ஓடுது. சாரி, ஐநூற்றி நாற்பது ரூபாயிலேருந்து ஓடுது.
என்ன விக்குது? இரநூறுவா மீன் நூறுரூவா. மூணு
அறுநூத்தி மூணு ஃப்ரெண்ட்ஸ்.
அறுநூத்தி மூணு.
ஏலக்காரவங்க வீடியோ எடுத்தா என்ன கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கேளுங்க. அறுநூத்தி மூணு, அறுநூத்தி அஞ்சு, அஞ்சு, ஆறு, ஆறு, அறுநூத்தி ஏழு, ஏழு, ராஜா ஏழு, பத்து, பத்து, அறுநூத்தி பத்து, பதினொன்னு, பதினொன்னு,
அறுநூத்தி பதினோரு ரூபா.
ராஜா காளி பதினொன்னு, பன்னெண்டு, பன்னெண்டு ராஜா, பதிமூணு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினேழு, இருபது,
ஹலோ, ம் சொல்லுங்க.
அல்ல இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு,
சின்ன ஆ
இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பது, அறுநூத்தி முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒம்பது, நாற்பது, நாற்பது, அறுநூத்தி நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு,
ம் ம் ஏழு ரூபா. ம் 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 சரி. ம்
புடிவாடு கிடையாது.
நாற்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, அறுநூத்தி நாற்பத்தி ஆறு,
எப்பவும் இருக்காங்க புடிவாடு.
சரி சரி. ம் அறுநூத்தி நாற்பத்தாறு ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
அறுநூத்தி நாற்பத்தி ஆறு, அறுநூத்தி நாற்பத்தி ஆறு.
கம்பெனிக்காரவங்களாம் வெயிட்டிங்கில் வச்சுருக்காங்க. இவங்க எல்லாம் கம்பெனி.
விலை இருக்கா கேடு இருக்கா விட போறோம். அறுநூத்தி ராஜா உனக்கு சாப்பிட்ற என்ன செய்யுது? அறுநூத்தி நாற்பத்தி ஆறு.
இருக்குமா? நாளைக்கு பார்த்துக்கலாமா? ஸ்டாக்கு தானே? ரெண்டு மீன் இருக்கு, அது பாட்டு இருக்கு. ரெண்டு மீன் இருக்கு, அது பாட்டு இருக்கட்டும். ஸ்டாக்கு தானே, நாளைக்கு பார்த்துக்கலாமா?
அறுநூத்தி நாற்பத்தாறு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஏலம் முடிஞ்சுது. இன்னைக்கு வஞ்சிரத்தோட ரேட்டு அறுநூத்தி நாற்பத்தாறு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஏலம் கண்டினியூ ஆகுது.
ஐம்பத்தி ஒன்று,
அறுநூத்தி ஐம்பத்தொன்று
அண்ணா வித்துக்கிட்டே
ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு,
வித்துக்கிட்டு தான்
கொடுத்துட்டு ஓடுற ரேட்டு போய் காசு கொடுத்துட்டு வேலை முடிஞ்சு.
ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, அறுபது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, எழுபது, அறுநூத்தி எழுபது.
ஒண்ணுமே இல்லை என்கிட்ட. நானும் இவர்கிட்ட கண்ணை ரெண்டு மீன் கொடுத்துட்டு போயிருக்காரு. பெரிய மீன் நானூறு ரூபாக்கா? இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்குலாம் மீன்.
அறுநூத்தி எழுபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ அறுநூத்தி எழுபது ரூபா வஞ்சிரம் இன்னைக்கு. தேவை உள்ளவங்க பரங்கிப்பேட்டை மார்க்கெட்டில் வந்து வாங்கிக்கலாம்.